ஏன்னா விஜய்க்கு ஒரு ஸ்ட்ரென்த் யாருன்னா உதயநிதி தான். அடுத்தது நடிகர் கமலஹாசன் பிள்ளைப்பூச்சியெல்லாம் வந்து துன்புறுத்துவாங்களாங்கும் போது அப்படிலாம் நடிகர் கமலஹாசனுக்கே ஆளுங்கட்சியால பிரச்சனை வந்துச்சு. நாம் தமிழர் கட்சியும் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால்தான் நடிகர் விஜய் வந்து தன்னுடைய மாநாட்டை வெற்றிகரமா நடத்துவாரு. ஆனா கூட்டம் வந்து அதிகமா வரும். அரசியல் பத்தி என்ன தெரியும், அரசு நிர்வாகத்தை பத்தி என்ன தெரியுங்கிறதே தெரியல. சீமானும் விஜயும் சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தாரை இளைமதி அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திருச்சி, சேலம், மதுரை மூன்று இடத்துல வந்து விஜய் வந்து மாநாடு நடத்துறதுக்காக அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. அதுவும் குறிப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் தடுக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தகவல் வருது. அது உண்மையா?
நீங்க நடிகர் விஜய்னாவே நீங்க அடுத்து அவருக்கு ஆப்போசிட்டா யார் பேர் சொல்லுவாங்கன்னா அது உதயநிதி பேரை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய கடந்த படம் வெளியாகும் போது கூட அந்த பிரச்சனையை முன் வச்சாங்க. ஏன்னா விஜய்க்கு ஒரு ஸ்ட்ரென்த் யாருன்னா உதயநிதி தான். அவரோட வேற வந்து திமுக அரசை வந்து சொல்றது, போலீஸை சொல்றது, அது வந்து ஒரு ஒப்பீடா இருக்காது, சரியான ஒப்பீடு. அப்ப அது இன்னும் கொஞ்சம் ஒரு பூதகரமா இல்லது விஜய் ரசிகர்களுக்கே ஒரு உற்சாகம் கொடுக்கறது அல்லது ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டு போறதுக்கு எப்பயுமே உதயநிதி தான் சொல்லுவாங்க. உதயநிதி தான் போட்டியாளரும் சொல்றாங்க.
இது வந்து வதந்தியாக இருக்குமா இல்ல உண்மையான தகவலா இருக்குமா?
இல்ல இந்த நெருப்பு இல்லாம புகையாதும்பாங்கல்ல, உதயநிதி வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் தலையிடுறாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
RS Bharathi கூட ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. என்னன்னா, நாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவே பார்த்து அரசியல் பண்ணோங்க, இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிதான்.
இல்ல RS Bharathi சொல்றது இல்ல, RS Bharathi சொல்றதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு பேச முடியாது.
திமுக எதை கண்டாலும் பயப்படாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஏன்னா எம்ஜிஆர் வந்து திமுக வந்து எவ்வளவு படாத பாடு படுத்துதுன்னு அவருடைய புத்தகத்துல நீங்க படிச்சீங்கன்னா, திண்டுக்கல் ட்ரெயின்ல அவர் போகும்போது கல்லடிச்சு ஏகப்பட்ட பேருக்கு மண்டை உடைஞ்சிருக்கு, நிறைய பிரச்சனைகள் பண்ணிருக்காங்க. ஆளுங்கட்சினா, ஆமா, ஆளுங்கட்சினா வந்து நீங்க எப்படி இன்னொருத்தரை வந்து, ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் இவங்க வந்து நிக்க போறாங்க அப்படிங்கும்போது விட்டுற மாட்டாங்க.
ஆர்க்கு வழியை தப்பி வந்து கண்டிப்பா
அது இயல்பா எல்லாருக்கும் நடக்கும். நம்ம பாத்தீங்கன்னா நடிகர் விஜயகாந்த் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவருக்கு பிரச்சனைகள் வந்துச்சு.
அவருடைய அந்த கட்சி அலுவலகம்.
ஆமா, அது அல்ல மதுரை மாநாடு வந்து அவரும் வந்து போராட்டங்கள் கடந்துதான் வந்து நடத்தினாரு. அடுத்தது நடிகர் கமலஹாசன் பிள்ளைப்பூச்சி எல்லாம் வந்து துன்புறுத்துவாங்களாங்கும் போது அப்படிலாம் நடிகர் கமலஹாசனுக்கே ஆளுங்கட்சியால பிரச்சனை வந்துச்சு. அவர் எல்லாம் பொங்கி எழுந்து டார்ச் எடுத்து நம்ம டிவி உடைச்சதெல்லாம் ஆளுங்கட்சி மீதான கோபம் தானே, எல்லாமே திமுக மேல கோபம் தான்
யாருமே வந்து எப்படின்னா ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாகிறது, நமக்கு எதிர்ப்பலை ஒண்ணு உருவாகும் அப்படின்னாலே இயல்பாவே எல்லாருக்குமே
இயல்பாகவே வரும். ஆனா எனக்கு ஒரு சின்ன தகவல் என்ன கிடைச்சதுன்னா, உளவுத்துறை வந்து நடிகர் விஜயினுடைய ரசிகர்கள் மன்றம் எந்த அளவுக்கு அரசியல் இயக்கத்துக்கு மாறும்போது எழுச்சி இருக்குன்னு பார்த்தா, மாநில அளவுக்கு உளவுத்துறை எடுத்து கொடுத்த அந்த ஒரு அறிக்கை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து அரசியல் முதிர்ச்சி இருக்கிற மாதிரி தெரியல, சின்ன பசங்க தான்.
எல்லாமே வந்து சின்ன பசங்க.
நீங்க வந்து நடிகர் விஜய்காந்துக்கு வந்த ஒரு எழுச்சியோ அல்லது நடிகர் கமலஹாசனுக்கு கூட ஒரு அறிவிய ஒரு முதிர்ச்சியோட அரசியல் அனுபவத்தோட வந்தவங்க,
இந்த விஜயோட இருக்க அந்த ஃபேன் ஃபுல்லாவே வந்து படித்த இளைஞர்கள் தான் அப்படின்னு ஒரு
ஆமா, அந்த மாதிரி ஒரு எண்ணம். ரெண்டாவது விளையாட்டு பிள்ளைங்க எல்லாமே 18 வயசுல இருந்து 25 வயசு இந்த மாதிரி ஒரு அரசியல் முதிர்ச்சியோட வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால பெரிய ஆபத்து வராது.
ஆமா.
தேர்தல் நேரங்கள்ல அவங்க வந்து விஜய் சொல்ற ஆளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, விஜய் இருக்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறதெல்லாம் நிச்சயமா சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கு. இன்னும் சொல்ல போனா உதயநிதி ஸ்டாலினுடைய அவர் சுத்தி இருக்கிற அந்த ஐடி விங்கும் வந்து எடுத்துட்டாங்க, பெரிய ஒரு ஃபோர்ஸா இருக்காதுன்னு. ஆனா ஒரு இன்னொரு சிக்கல் அதுல என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் Nam Tamil கட்சியும் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால்தான் திமுகவுக்கு பாதிப்புன்றாங்க. எத்தனை எதிரணியில எத்தனை போட்டிகள் இருந்தாலும் திமுகவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால்தான் பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருக்காரு, நாங்க 200 தொகுதிகள்ல இப்ப நாடாளுமன்ற தொகுதிகள்ல கிடைத்த வாக்குகளின் அடிப்படையில 200 தொகுதியே வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
200 தொகுதியில நாங்கள் வெற்றி வாய்ப்பு
இப்ப இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து இன்னும் எந்த மாவட்டம் வந்து முடிவு செய்யல அப்படின்றாங்க. இடம் மட்டும் தேர்வு செஞ்சிருக்காங்க.
இல்ல 54 மாவட்டம் அவர் போகணும்ல, அவரு
போகணும். மாநாடு நடப்பதற்கு நீங்க சொன்ன மாதிரி மதுரை, திருச்சி, சேலம் அப்படின்னாங்க. சேலம் பார்வையிடும் போதே அந்த மாநாட்டுக்கான இடத்தை பார்வையிடும்
அது சென்டிமெண்டா எப்படின்னா மதுரையில வந்து எந்த ஒரு கட்சி நீங்க ஆரம்ப காலத்துல வந்து எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் மதுரை வந்து ஒரு சென்டிமெண்டான ஏரியாடுவாங்க. அது எம்ஜிஆருக்கும் சரி, அதன் வழி வந்து கூடிய எல்லா தலைவர்களும் சரி அந்த மதுரையை வந்து குறிப்பிட்டு பண்ணுவாங்க. ஆனா இந்த 3 மாவட்டத்துல ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு போகலைன்னா மட்டும் தான் அவர் பெரிய ஆளாக்குறாங்க. இவரை கண்டா பயப்படுறேன்னு நம்ம நினைப்பாங்க.
இல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லையா, இந்த மாதிரி சர்ச்சைகள் எழுது இல்லையா, எந்த அரசியல் அமைப்புகளுக்கும் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போனா உடனடியா வந்து நீதிமன்றம் தலையிட்டு நீங்க என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணும், என்னமா அதெல்லாம் நீங்க நிபந்தனைகளா விதிங்க, அவங்க கிட்ட எழுத்துப்பூர்வமா வாங்கிக்காங்க, அனுமதி கொடுத்துருங்கன்னு வந்து நீதிமன்றங்கள் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து.
ஆமா. ம் ம் உறுதிப்படுத்துறீங்களா?
இது கடந்த ஒரு 4-5 வருஷமா எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போய் எல்லாருமே உரிய அனுமதி பெற்று வந்துடுறாங்க. அப்படி வந்து உதயநிதி வந்து நேரடியா அதுல தலையிட்டு அவங்க விஜயுடைய மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாருன்னா என்ன விதமான எதிர்விளைவுகளை சந்திக்கணும் அப்படிங்கிறது உதயநிதிக்கு புரிஞ்சிருக்கும். அவர் விளையாட்டுத்தனமா இதுல செய்ய மாட்டார். நடுவுல இருக்கிறவங்க நீங்க திருச்சின்னு சொன்னீங்கன்னா அங்க இருக்கிற அமைச்சர்கள் யாருங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
நேரு இருக்கிறாரு.
அதே மாதிரி மதுரைன்னு பார்த்தா நம்ம மதுரையில வந்து திருச்சியில இருக்கிற போட்டியாளர்கள் மாதிரி மதுரையில இல்ல, அங்க இருக்கிற மூர்த்தி மட்டும்தான் இருக்காரு.
ஆனா மூர்த்தி வெயிட்டானவர் இல்ல,
மூர்த்தி வெயிட்டா இருக்காரு. இந்த அதிரடி அரசியலை நீங்க திருச்சியை ஒப்பிடும் போது அங்க இருக்க முடியாது. நேரு வந்து அதிரடி அரசியல் செய்யறவரு.
சேலத்துல வந்து பெரிய லெவல்ல சொல்ல முடியாது.
சேலத்துல அங்க அமைச்சர்களே கிடையாது, மாவட்ட அமைச்சர்களே கிடையாது. பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு தான், கே என் நேரு தான் பொறுப்பு அமைச்சர்.
முத்துசாமி தான் ஆமா
அதனால நீங்க இன்னொன்னு அங்க பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் இருக்கார். அவர் வந்து உதயநிதிக்கு என்னென்ன புகழ் எல்லாம் கிடைக்குதோ அதே மாதிரி உதயநிதிக்கு என்னென்ன இகழ்ச்சி எல்லாம் கிடைக்குதோ அதை வந்து நான் கவசம் மாதிரி முன்னால் நிக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஆளு அன்பில் மகேஷ்.
ஆமா ஆமா. சரி, இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா?
அப்ப கண்டிப்பா நிச்சயம் நடக்கும். எந்த மாவட்டமாக இருந்தாலும் நடிகர் விஜய் வந்து தன்னுடைய மாநாட்டை வெற்றிகரமா நடத்துவாரு.
நிச்சயமா.
ஆனா கூட்டம் வந்து அதிகமா வரும்.
இந்த மாநாட்டில் புதிய நிர்வாகிகள் வந்து அறிமுகப்படுத்துவாங்களா?
நீங்க புதிய நிர்வாகிகள் அறிவிப்பாங்க. ஆனா பரபரப்பான நிர்வாகிகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்ல.
அப்படி நம்ம நினைக்கிறது தப்பு. பல ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள்.
இல்ல, அததான் நான் அடுத்த சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப நம்ம ஏற்கனவே பேசிருக்கோம் நினைக்கிறேன். 2 முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க அவருக்கு.
ஆமா, இப்போ சிட்டிங் ஐஏஎஸ் அதிகாரி நீங்க சொன்னீங்க, இளம் அதிக ஐஏஎஸ் அதிகாரி அவங்க தராங்கன்னு.
ஆமா, சரி,
ஆனா ஓய்வு பெற்ற அதிகாரிகள் ஐபிஎஸ் எல்லாம் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்கா தகவல்.
இல்ல நம்ம உடைச்சே பேசுவோம். என்ன உங்களுக்கு இதுல இது இருக்கு. இப்ப நம்ம சகாயம் ஐஏஎஸ் இருக்காங்க.
ஆமா
அவரு வந்து ஏற்கனவே ரஜினியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சா சகாயத்தை வந்து முக்கியமான ஒரு ஆலோசனைக்கு அல்லது வேற ஒரு என்ன சொல்ல போனா முதல்வர் கேண்டிடேட் கூட சிலர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா. ம் ம் ம்
அந்த நேரத்துல வந்து தகவல்கள். இப்ப அப்படியே நம்ம பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இறையன்பு ஐஏஎஸ் இருக்காங்க.
ம்
எல்லாருடைய பேரும் நம்ம சொல்லிட்டே வரலாம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள்ல.
ம்
இப்ப இறையன்பு ஐஏஎஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த மாதிரி ஒரு அரசியல் மேடையில அரசியல் கட்சியில போய் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்னாலும் சேரவே மாட்டார்.
ம் ம்
ஆலோசனைகளும் அவர் போய் நேரடியா கொடுக்கவே மாட்டார் யாருக்குமே.
ம்
இப்ப மித்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ஓய்வு பெற்றவங்க எல்லாம் இருக்காங்கன்னா மக்களோட நெருங்கி பழகி இருந்தாதான் அவங்களுக்கு வந்து 26 தேர்தலை எப்படி வந்து சந்திக்கணுங்கிறது தெரியும்.
ம் கண்டிப்பா. ம்
எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன இப்ப திரு சகாயம் ஐஏஎஸ், திரு இறையன்பு ஐஏஎஸ் கடந்து மக்களோடு நெருக்கமா பழகுன ஐஏஎஸ் எல்லாம் யாரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்ப சகாயம் ஐஏஎஸோ இறையன்பு ஐஏஎஸோ மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கிறவங்க.
அந்த ஒரு எண்ணம் உள்ளவங்க இல்லாமா
ஆனா மித்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நீங்க அரசு திட்டங்கள்ல சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டும் மக்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா இதை நம்ம திருத்தணும்னு சொல்ற
இல்ல, அது இன்னும் ஒரு சின்ன ஒரு திருத்தம். நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து என்னன்னா நிறைய பண்றாங்க. ஆனா வந்து அவங்க மக்களோடு வந்து கனெக்டிங் இல்லாத பண்றாங்க.
இல்ல, அதான் நான் இல்ல அரசு அதிகாரிகள் நல்லவங்க இருக்காங்க, நான் அதுக்குள்ளேயே வரல. என்ன அவங்களுக்குள்ள இடர்பாடுனா அரசு சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படிதான் நடந்துக்குவாங்க. இப்ப உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு வருவாய்த்துறை அலுவலகத்துல அந்த கூட்டத்தை குறைக்கிறதுக்கு எண்ணற்ற திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப கூட முதல்வர் வந்து அந்த பட்ட மாறுதல் விவகாரத்தை பத்தி, அதே மாதிரி வீடு கட்டுவதற்கான அந்த அனுமதி பெறதெல்லாம் எளிமைப்படுத்தினாங்க.
ஆமா,
ஆனா நீங்க இன்னைக்கும் போய் பாருங்க, எல்லா அலுவலகத்திலையும் கூட்டம் இருக்கு. நீங்க என்னதான் நீங்க வந்து இணையம் வழியா நீங்க அரசு சான்றிதழ்கள் பெறலாம்னு சொன்னாலும் அங்க இருக்கிற அதிகாரி, அதாவது நான் சொல்றது தாசில்தார், விஓஓ, ஆர்ஐ அந்த மாதிரி அதிகாரிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அந்த சான்றிதழ் கொடுக்காம காலம் தடுத்துவாங்க.
அதை ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க.
என்ன காரணம்னா லஞ்சம் வாங்குறதுக்கு தான்.
லஞ்சம் வாங்குறது.
ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே செய்வாங்க. சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வந்துருவோம். இப்ப நடிகர் விஜய்க்கு என்ன மாதிரியான அரசியல் நிர்வாகத்தை பத்தி, அரசியல் பத்தி என்ன தெரியும், அரசு நிர்வாகத்தை பத்தி என்ன தெரியுங்கிறதே தெரியல. நான் உங்களுக்கு உடைச்சே சொல்றேன், அவர் போடுற யூனிஃபார்ம் எல்லாம் இருக்கு இல்லையா, காவல்துறை அதிகாரியா டிஐஜிக்கு என்ன ரேங்கு, ஐஜிக்கு என்ன ரேங்கு, டிஜிபிக்கு என்ன ரேங்குன்னு அந்த உடைகள்ல ஸ்டார் வருது இல்லையா, அதே நிறைய நேரங்கள்ல அவர் நடிச்ச படங்கள்ல மாறி மாறி வரும்.
ஆமா, ஸ்டார் இது
அப்ப ஒரு நிர்வாகம் அப்படிங்கிறது நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சிருக்கணும்.
அது இயக்குனருடைய தவறா இருக்கலாம்.
இயக்குனரா இருந்தா கூட இப்ப நீங்க நான் இருக்கும்போது விஜய் நினைச்சா ஒரு டிஜிபிக்கே போன் பண்ணி, சார் நான் இந்த மாதிரி நடிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நீங்க வந்து ஆலோசனை சொல்லுங்க, இல்ல எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் நேரா வரேன், உங்களுடைய உடை நடை பாவனை எல்லாம் பாத்துக்கிறேன்னு எளிதா கேட்கலாம்.
கண்டிப்பா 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 நடிக்க போறேன், கண்டிப்பா பார்த்திருக்கேன்.
ஏன்னா அவருக்கு தான் அக்கறை இருக்கணும். இயக்குனர் பின்னால இருந்து சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா முகம் யாரு, அந்த காக்கி சட்டையை அணிந்த முகம் யாரு? அப்ப அவருக்கு அந்த உள்ளுணர்வு இருக்கணும், நம்ம ஏதாவது ஒண்ணு தப்பா செஞ்சிருவோமோ. ஏன்னா காக்கி சட்டைங்கிறது சாதாரணமான ஒரு உடை கிடையாது அது.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து விஜய் வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாரு. அதாவது என்னன்னா, இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு தோல்வி அடைந்த நடிகர்கள் அரசியல் பிரவேசத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லாம போனது, அதை பத்தியும் அவர் யோசிக்கிறாராம். விஜயகாந்த் ஏன் அந்த கட்சி பலவீனமாச்சு, சிவாஜி கணேசன் ஆரம்பிச்சது, கமல் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த தவறை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா வந்து இருக்கா. ஆனா நிறைய அதான் எதிரணிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எதிரணி உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சி IT wing என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்காரோ அத்தனையும் வந்து வீடியோவா வச்சிருக்காங்களாம். இந்த வீடியோ போட்டா விஜய் தாக்கு பிடிப்பாரா இல்லையா அப்படி என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அவர் கட்சியை ஆரம்பிச்சிடலாம், ஆனா அவர் செய்த சில தவறுகள் வீடியோவாக ஆதாரமாக இருக்குன்னு அப்படின்னு தகவல் வருது. அதை IT wing ஒண்ணு ஒண்ணா ரிலீஸ் பண்ணாரு. அதை தாக்கு பிடிக்கிறது கூட தைரியம் இருக்கான்னு ஒரு கேள்வி வருது. உண்மையா?
இல்ல, அரசியல்ங்கிறது வந்து ஒரு சுனாமிங்க. அதுல நீங்க மாட்டினீங்கன்னா வாழ்வா சவா போராட்டம் தான்.
ஏன்னா நடிகர் விஜய்க்கு எந்த அனுபவமும் வந்து அவருக்கு 26லயும் கிடைக்காது. என்ன காரணம்னா, அவர் வந்து திரைப்படம் அப்படியே முழுமையா தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் கடத்திட்டு வந்துட்டார். அவருக்கு அரசியல் வாழ்க்கையோ அல்லது பொது வாழ்க்கையிலையோ அவர் எளிதா வந்து யாரையும் அணுகுனதே கிடையாது. அப்ப நீங்க ஐடி விங்குங்கிறத ஒரு தகவல் தொழில்நுட்பம்.
ஆமா.
நாம திரும்ப திரும்ப இந்த ஐடி விங்ல எனக்கு எல்லாருக்கும் இருக்கிற பார்வையோட என்னுடைய பார்வை எப்படி மாறுபடுதுன்னா, திமுக பாரம்பரிய குடும்பத்தில இருந்து வர்றவங்க, திமுகவுல பதவியில இருக்கிறவங்க அல்லது அமைச்சர்களுக்கு நெருக்கமான உறவினர்கள், இவங்கெல்லாம் அந்த ஐடி விங்க கையாளல. திமுக சித்தாந்தம் மீது, திராவிட சித்தாந்தம் மீது யாருக்கெல்லாம் வந்து ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கோ, பொறியாளர்கள் இருக்காங்க, இந்த மருத்துவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி தொழில் அதிபர்கள், அதாவது அவங்க அவங்க அலுவலகத்துல, ஆமா, அவங்க அலுவலகத்துல உட்காந்து வேலை பார்ப்பாங்க.
எல்லாம் அனிவாரியமா இருக்காங்க.
அடுத்த நிமிஷம் ஏதாவது ஒரு அறிவிப்பு வருது, எடப்பாடியார் ஏதாவது சொல்றாரு அல்லது சீமான் ஏதாவது சொல்றாருன்னா அடுத்த நிமிஷம் அவங்க வந்து அதுக்கான அந்த தயாரிப்பை ரெடி பண்ணி திமுகவை, ஆமா, திமுகவுக்கு அரண் போல காப்பதை போல அதுக்கு யார் அது விடுறாங்களோ திமுகவுக்கு எதிராக அவங்கள முழுமையா டேமேஜ் பண்ற அளவுக்கு 10 நிமிஷத்துல போட்டு விட்டுறாங்க.
கரெக்டா விங்க வச்சுப்பாங்க.
இதெல்லாம் இவங்க அந்த பிரத்யேகமா வச்சிருக்கிற ஐடி விங்கை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
மிக ஸ்ட்ராங்.
ஏன்னா அவங்களுக்கு கற்பனை அதிகம், ரெண்டாவது டெக்னாலஜியை எளிதா கையாளுற அவங்களுக்கு அந்த தொழில்நுட்ப அறிவு அவங்களுக்கு இருக்கு. அதனால எளிதா பயன்படுத்திடுறாங்க. திமுக தன்னை காப்பாத்துறதை விட திமுகவை காப்பாற்ற வேண்டும்னு ஒரு வெளியில ஒரு பெரும் கூட்டம் ஐடி விங்க, அதாவது ஐடி விங்குன்னா இந்த சோசியல் மீடியாவை கையாளுறவங்க எளிதா கையாளுறாங்க. அது நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் பரவி இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற அத்தனை பேருமே எளிதா சொல்றாங்க. இந்த மீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நீங்க எல்லாம் கற்பனை பண்ணவே முடியாது.
ஆமா ஆமா,
நம்ம உக்காந்துட்டு யோசிச்சா கூட, பல மணி நேரம் யோசிச்சா கூட அந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
அவ்வளவு அழகா பண்றாங்க.
அடுத்த அழகா பண்ணிட்டு போறாங்க. அப்ப இவரு சீமானா இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாசா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி தொகுப்பா எடுத்து வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா, இங்க சித்தாந்தம் தான் பிரச்சனையா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
திமுகவை முழுமையா நம்புறாங்க.
இல்ல அவரும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவருடைய கட்சி இதெல்லாம் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் இருக்காரு, பெரியார் இருக்காரு, காமராஜர் இருக்காரு, எல்லாமே வந்து அவரு இன்னைக்கு திராவிட மாடல் அப்படி செய்ய, திராவிட மாடலாலும் சரி, திராவிட கட்சிகளாலும் சரி, எந்தெந்த தலைவரை வந்து முன்னிறுத்துறாங்களோ அத்தனை தலைவர்களும் அவர் வந்து முன்னிறுத்துறாரு. அதே கொள்கையில தான் நான் செல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் வெளியில கொண்டு வரல.
நான் ரொம்ப எளிதா சொல்லிடுறேன், இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு. இப்ப விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்துச்சு. அன்புமணி மேடையில வந்து ஜெயலலிதா அவங்களுடைய போஸ்டர் அவங்க ஜெயலலிதாவுடைய அத்தனை விசுவாசிகளை ஓட்டு போட்டாங்களா?
ஆமா ஆமா, போட்ட இல்ல போட
அதிமுக அத்தனை பேரும் போட்டாங்களா? நீங்க நம்ம தேர்தல் பிரச்சாரங்களை தலைவர்கள் வர வண்டியில பாத்தீங்கன்னா கொடிகள் பாத்தீங்கன்னா 100 கொடி இருக்கும்.
100 கோடி இருக்கும்.
அந்த 100 பேர் கூட இருக்க மாட்டான். ஒரு கட்சிக்கு ஒரு ஆள்னாலும் இருக்கணும் இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ இதெல்லாம் அரசியல் விளையாட்டுங்க.
திமுகல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ரெண்டு விஷயம் தான் என்ன நான் விசாரிச்ச வரைக்கும் எனக்கு கிடைத்த தகவல், சீமானும் விஜயும் சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு. அதுக்கு விஜய் தரப்புல இருந்தே ஒரு பதில் கிடைச்சதா சொல்றாங்க. நீங்க முத சொன்னீங்க இல்லையா, எம்ஜிஆர் வந்து எந்த மாதிரி வெற்றி பெற்றார், விஜயகாந்த் எங்க சருகுனார், இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க எடுத்து வச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தனித்து தான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டார் விஜய். இந்த தேர்தல வர 2026 தேர்தல்ல எனக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை நான் தனித்து நின்று பார்ப்பேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு வரி இருக்கு இல்லையா, அந்த ஒரு வரி தான் வந்து திமுகவுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி.
நிச்சயமா. அதாவது வந்து அந்த நம்பிக்கை என்பது வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த நம்பிக்கை வந்து வீணாக கூடாது, அவருடைய உழைப்பும் வீணாக கூடாது. ஒரு மாற்றத்தை நோக்கி இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து விஜயை ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.